Under one and a half million kilometers, and that it lies one hundred fifty million kilometers from Earth. The Sun is a sphere of gas, with a core where temperatures and pressures are so high that nuclear fusion is triggered.
Waterton வந்துட்டோம். இப்போ வாட்டர் டன்னு ரூம் இது புக் பண்ணியிருக்கோம். இது வந்து old styled old style room தான் இது. கொஞ்சம் உள்ளே வந்து இங்கே வாங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே கிச்சன் வச்சுருக்குறாங்க. தெரிஞ்சதா நம்ம வந்து இங்கேயே சமைக்கிற மாதிரி கூட இருக்கும், சமைக்கலாம். நாலு ஸ்டவ் இருக்குது, ஓவன், சிங்க் எல்லாமே இருக்குது, பாத்திரம் கூட இருக்குது உள்ளே. இது பாருங்க, இந்த உள்ள பாத்திரம்லாம் கூட வச்சுருக்குறாங்க. நம்ம வேணும்னா சமைச்சிக்கலாம். ஃப்ரிட்ஜு பாருங்க, நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜ் மாதிரி இவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜு இது. அப்புறம் அப்படியே ஒரு டைனிங் டேபிள், இங்கே ட்ரா இருக்குது, டிவி, இந்த இது கூட ஹீட் பண்ணுறது இருக்குது. ஆனால் இப்போதைக்கு தேவைப்படாது, குளிரும் போது ஸ்னோ டைமில் பண்ணிக்கலாம். இங்கே கூடி ஷூஸ்லாம் இங்கே வச்சுக்கலாம். ஆனால் இங்கே கொஞ்சம் இந்த இடம் மறைக்குது பாருங்க, அங்கே மலை தெரியுதா? மட்டும் இது இல்லாமல் இருந்தால் சூப்பராக மலை பக்கத்துலேயே தெரியும். ரெண்டு குயின் பெட் இருக்குது. வேறு ரூமை விட்டு வெளியே வந்தவொடனே சூப்பராக இருக்கு, செம்மையாக இருக்குதுங்க. இப்படி நின்று இப்படி பார்க்கும்போது மலை எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஈவினிங்கில் இங்கே அழகாக உட்காந்து, ஏன்னா இப்போ சம்மர் தானே, அழகாக உட்காந்துக்கலாம். நைட் வரைக்கும் கூட ரிவர். அந்த சைடு ஒரு மலை, இந்த சைடு ஒரு மலை, ஃபுல்லாக எப்படி தெரியுது பாருங்க. நல்லா செம்மையா, செம்ம வியூ பாயிண்ட்டுங்க இது, செம்மையாக இருக்குது. வாட்டர்டன் பிளானிட்டோரியம் அதுக்கு வந்திருக்கோம். ஆனால் இது உள்ளே எப்படி ஷோ மாதிரி பண்ணுவாங்க எப்படின்னு தெரியல, உள்ளே போய் பார்க்கலாம். பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆ, அதோ இந்த மாதிரி இருக்கும். ஓகே, அது வந்து நிலாவுக்கு போனது, இது வந்து மார்ஸ்க்கு போனது. அதை எடுத்து வச்சுருக்காங்க அழகாக குட்டியாக. சூரியன் பாருங்க, ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் பில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்திருக்குது. இப்போ அது வந்து மெர்க்குரிங்க. மெர்க்குரியோட ஒரு நாள் கணக்கு வந்து நம்ம எர்த்தோட, அதாவது நம்ம பூமியோட நூற்றி எழுபத்தி ஆறு நாள் கணக்கு வந்து மெர்க்குரிக்கு ஒரு நாள். அதான் அதாவது இங்கே பாருங்கள், length of day one seventy six E டேன்னு போட்டிருக்கா. இ டேனா எர்த் டேன்னு அர்த்தம், நம்ம பூமியோட இது. அதே போல் வீனஸ், வீனஸ்க்கு வந்து one seven one one seven நூற்றி பதினேழு நாள். மார்ஸு, மார்ஸ் பாருங்கள், செவ்வாய் லென்த் ஆஃப் டே வந்து டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட் செவன். இதுதான் மார்ஸும் நம்ம எர்த்தும் கொஞ்சம் நியர்லி க்ளோஸாக இருக்குது.
இது வந்து ஜூபிட்டர். ஜூபிட்டரோட day nine point nine hours தான். அப்போ நம்ம பூமியோட கம்மி. இந்த ஜூபிட்டருக்கு நமக்கு ஒரு நிலா தானே. இந்த ஜூபிட்டருக்கு பாருங்கள், number of moons ninety five, தொண்ணூத்தஞ்சு நிலா இருக்குது. சாட்டன் பாருங்கள், சாட்டனுக்கு இது வந்து டென் பாயிண்ட் செவன் ஹவர்ஸ். ஆனால் இது நம்பர் ஆஃப் மூன்ஸ் பாருங்கள், இரநூத்தி எழுபத்தி நாலு மூணு இருக்குது இந்த சாட்டனில். அம்மாடி, நம்ம ஒரு மூணுக்கே எப்படி இருக்குது. இது பாருங்க யுரேனஸ், இது லென்த் ஆஃப் டே வந்து செவன்டீன் பாயிண்ட் டூ ஹவர்ஸ் தான். இது நம்பர் ஆஃப் மூன்ஸ் வந்து டுவெண்ட்டி எயிட். இப்போ இந்த மார்ஸு செவ்வாயில் வந்து எத்தனை மூணு? ரெண்டு மூணு தான் இருக்குது. நம்ம எர்த்தில் ஒன்று தான். த மில்கி வே, நம்ம தமிழில் வந்து பால்வெளி சொல்கிறாங்கல்ல, அதுதான். இதுக்கு வந்து நூ பதிமூணு பாயிண்ட் ஆறு பில்லியன் இயர்ஸ் ஆகுது. இந்த பால்வெளியில் நம்மளுக்கு தெரிஞ்சது ஒரு சூரியன். ஆனால் இந்த சூரியன் மாதிரி இங்கே நூ நானூறு பில்லியன், நூறுலேருந்து நானூறு பில்லியன் சூரியன் இருக்குங்க. ஆ இப்போ இதுதான் வந்து ஒரு டோம், டோம் சொல்லுவாங்க இது பேர், சரிங்களா? இப்போ இதுக்குள்ளே தான் நம்ம போய் அந்த ஷோ பார்க்க போகிறோம்.
Shoes on carpet or on the back here. And once you're ready.
நம்ம உள்ளுக்குள்ளே போகிற போகிறோம். இப்போ ஷூவெல்லாம் அவுத்து வச்சுட்டு தான் போகணுமா? அதுதான் இப்போ ஷூ கழட்டி இங்கே வச்சிடலாம். இது வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் தாங்க. நம்ம மனுஷங்க இவ்வளோ வருஷமாக, கிட்டத்தட்ட பல்லாயிரம் வருஷமாக என்னென்ன கண்டுபிடிச்சாங்க விண்வெளியில், யார் யார் கண்டுபிடிச்சது, அதை பற்றி ஒரு ஹிஸ்ட்ரி மாதிரி போட்டு காமிச்சாங்க. நீங்கள் யாராவது வாட்டர் டன் போனீங்கன்னா தயவுசெய்து இது மிஸ் பண்ணாதீங்க, எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பாருங்கள். இது வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூங்க. வந்து கேமராவில் அந்தளவுக்கு காமிக்கல, ஆனால் நேரில் பார்க்கும்போது செம்மையாக இருந்ததுங்க.
Approach took the first steps towards separating the young science of astronomy from the ancient sky myths. The greatest minds of the age, such as Pythagoras, Eratosthenes, Apollonius, and Ptolemy, helped in developing a more complete scientific system capable of predicting astronomical phenomena. By observing the apparent motion of the celestial objects around our planet, the ancient Greek astronomers placed Earth at the center of the cosmos, creating the geocentric system.
Thanks to the space program, we have seen our planet from an outsider's perspective, as a fragile, pale blue world orbiting the sun, frighteningly vulnerable in the cold and hostile environment of space. Space technology has altered our way of life and changed our perception of the world from a place defined by maps and borders to that of a small and insignificant body in space. The benefits derived from the space program have a value many times higher than the cost and effort involved. Each new generation of telescopes, from Galileo's first simple instruments that showed us the moons of Jupiter to the Hubble Space Telescope, has opened new windows on the universe and challenged our understanding. Under one and a half million kilometers, and that it lies one hundred fifty million kilometers from Earth. The Sun is a sphere of gas, with a core where temperatures and pressures are so high that nuclear fusion is triggered, converting hydrogen into helium, all the while pumping out energy into space. Energy that warms and sustains the Earth, supporting life in all its oceans and across continents. Periodically, on the surface of the Sun, a localized strong magnetic field forms, creating a sunspot. Here, energy can accumulate, which is then often released into space in the form of huge explosions known as flares. Earth, with its liquid water oceans and oxygen-rich atmosphere. The Earth is an oasis of evolved life in the solar system.
The Moon is our natural satellite, with a diameter roughly four times smaller than Earth's and lacking an atmosphere. The Moon's surface is covered in craters, which, as on Mercury, are the result of thousands of collisions during the early stages of the formation of the solar system. The Moon is the only celestial object that has been visited by manned space missions. Mars is the fourth planet from the Sun, only seventy million kilometers away from Earth at closest approach. Scientists have been exploring Mars systematically for the last forty years, and we now know many of its secrets. One easily identifiable feature of its atmosphere is the Great Red Spot, a huge storm twice the size of Earth, which has lasted for hundreds of years. Among Jupiter's varied collection of satellites are two of particular interest: Europa, which hides a large ocean of water beneath its icy surface, and Io, with its many volcanoes and continuous lava outflows. Saturn is perhaps the most impressive planet in the entire solar system, thanks to its majestic ring system. Saturn's rings are made up of pieces of rock and ice, mainly from former satellites that were torn apart by the planet's gravity. One of Saturn's moons, Titan, is an interesting world. Scientists have detected an atmosphere rich in organic matter and a surface with lakes of liquid methane. The next planet from our Sun is Uranus, which also has a large but less dramatic ring system. At least two hundred billion stars that make up our galaxy, the Milky Way.
To the effects of gravity from other star clusters or gas clouds as they orbit the Milky Way center. In general, open clusters survive for a few hundred million years. Between the stars, there are huge clouds of interstellar dust and gas. The gas in these nebulae consists of hydrogen, helium, and other ionized gases. There are reflection nebulae, emission nebulae, and dark nebulae. Collapse under their own gravity until nuclear fusion ignites and new stars are born. The great act of creation continues to this day.
இந்த டோம் உள்ளே போனோம்ல, அது வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் நமக்கு அதை வந்து காமிச்சாங்க ஃபுல்லாக. ஓரளவுக்கு நான் தெரிஞ்சது வரைக்கும் எடுத்திருக்கேன். சிலது தெரியல, அதான் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது கேமராவில் தெரிய மாட்டேங்குது. அதனால் தெரிஞ்சது வரைக்கும் எடுத்திருக்கிறேன். இப்போ அப்படியே வெளியில் வந்தாச்சுங்க. பாருங்கள் மலையை பக்கத்தில் இருக்குதுங்க. ஆனால் இதுலேயும் ஹைக்கிங் இருக்குது, ஆனால் இப்போ போக முடியாது. இங்கே பாருங்க பாப்பா, செமையாக இருக்குதுங்க. பக்கமே மலை அப்படி பக்கத்துலேயே இருக்குது. இவ்வளோ பக்கத்தில் மலை இங்கே இருக்குது. அங்கே வந்து ஒரு ஃபால்ஸ் ஒன்று ஓடுது. அந்த ஃபா ஃபால்ஸ் மேலேருந்து கொட்டுது, ஓடலை, ஆறு தான் ஓடும், மேலேருந்து கொட்டுது. செம்ம சவுண்டு கேட்குதுங்க. வாங்க வாங்க அது போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஃபால்ஸு சும்மா சூப்பராக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். செம்மையாக இருக்குதுங்க. அதில் வேற ஒரு ஆள் நடுவில் நின்றுட்டு மீன் வேற பிடிச்சிட்டு இருக்கிறாரு. இதுக்கு வழி அந்த பக்கம் எங்கேயோ இருக்குது போகிறதுக்கு. அதோ அந்த சைட்லேருந்து அப்படி இறங்கி அந்த இது வழியாக போனோம்னா உள்ளே இறங்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ கொஞ்சம் குளிருது, அதனால இப்போ இறங்குற ஐடியா இல்லை. செம்மையாக இருக்குதுங்க ஃபால்ஸு, பார்க்கவே சந்தோஷமா இருக்குது. இதுவும் இந்த கல்லுங்கெல்லாம் பாருங்களேன், அந்த மலை உடச்சி இது பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே ஸ்லேட் ஸ்லேட்டாக பலகை பலகையாக அப்படியே இதுவாகி அந்த மலைக்குள்ளே இருந்து ஃபால்ஸ் அப்படியே கொட்டுது. அப்படியே இப்படி போகுது பாரு தண்ணி.
Waterton Glacier International Peace Park உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு வாங்க. ஹலோ மக்களே, இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குதுங்க. இப்படி இறங்கி கூட போகலாம். இறங்கி தண்ணியில் போகலாமா? தண்ணி எவ்வளோ ஜில்லுன்னு இருக்கா தெரியலையே. பரவாயில்ல, அவ்வளோ ஒன்றும் ஜில்லுன்னு இல்லை, நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் அப்படியே பின்னாடி அந்த இது பாருங்கள் எப்படி இருக்குது அது. ஆ அங்கே பாருங்கள், அந்த இதுக்கு ஒரு குட்டி மலை, அதுக்கு பின்னாடி ஒன்று. ஆனால் அது ஹோட்டல் தான். அது அது வந்து ஃபேர் மவுண்ட் ஹோட்டல்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இதுவில் பார்த்தேன். ஆனால் கொஞ்சம் ரேட் அதிகம். ஆனால் கொஞ்சம் எல்லாமே இதுவெல்லாம் வசதியெல்லாம் சும்மா சூப்பராக இருக்கும். ஏன்னா அது வேறு வியூ வேறு, பின்னாடி பக்கமும் மலை, முன்னாடி பக்கமும் மலை, தண்ணி செம்மையாக இருக்குங்க. இதுக்கு ஏன் இன்டர்நேஷ்னல் பார்க்குன்னு வச்சாங்கன்னா, இப்போ ரெண்டு கண்ட்ரியும் சேர இது பார்டரில் இருக்குது. என்னென்ன கண்ட்ரினா யூஎஸ் அண்ட் Canada. இந்த ரெண்டு இதுலேயும் சேர்ந்த மாதிரி அந்த மலைகள் வந்து ரெண்டுத்துலேயும் சேர்ந்த மாதிரி இருக்குது. பாதி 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 யூஎஸில் பாதி Canada வில். அதனால அது இன்டர்நேஷ்னல் பார்க்குன்ட்டு வச்சுருக்காங்க. நாங்கள் ஒரு ஹோட்டல் சாப்பிட வந்திருக்கோம். இது வந்து ஃப்ளாட் ப்ரெட்டு. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க,
அந்த கல் இருந்து இந்த கல்.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ப்ரெட்டு சைஸும் மேலே பார்மேசன் போட்டு சீஸ் போட்டு அந்த செரி டொமேட்டோ அந்த மேலே இலை தழைகள் எல்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. இந்த பாருங்க, இது வந்து கேல் சொல்வா சொல்லுவாங்க ஒரு கீரை. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க அது சமைச்சு சாப்பிடும்போது. நம்ம ஊரில் அந்த கூழ் ஊற்றும் போது, ஆடி மாதம் கூழ் ஊற்றும் போது ஒரு கீரை இது பண்ண முருங்கீரையா ஒரு மாதிரி பண்ணுவாங்க, சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டு. இப்போ சிக்கன் எந்த செமையாக இருக்குதுங்க, செம்ம சூப்பர். இந்த பாருங்க, லாப்ஸ்டர் வந்து லாப்ஸ்டர் தோல் இது, அது உள்ளே இருக்கிற சதை சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குங்க. எல்லாமே செம்மையாக இருக்குது. இந்த இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து லாப்ஸ்டர் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் சாப்பிட்றேன். இப்போ லாஸ்ட் அண்ட் ஃபினிஷ் ஃபைனல் டச்சுங்க. ஒரு சீஸ் கேக் ஒன்று வாங்கியிருக்கான், New York sick cheese cake. மேலே ஜாம் ஊற்றி ஜாமோட அப்படியே எடுத்து செம்மையாக இருக்குது. இந்த கிரான்பெரி ஜாம் நினைக்கிறேன் இது. வாங்க, இன்னைக்கு பொழுது போயிடுச்சு, என்னால் சாப்பிட்டாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு, சரி ரூமுக்கு வந்தாச்சு. அதுதான் படுத்துட்டு தூங்க வேண்டியது தான். ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு எங்கே போகிறோன்னு நான் நான் காமிக்கிறேன். Bye, see you.